திருப்புகழ் 530. அல்லி விழியாலும் முல்லை நகையாலும் அல்லல் பட ஆசை கடல் ஈயும் அள்ள இனிதாகி நள்ளிரவு போலும் உள்ள வினையார் அத் தனம் ஆரும் இல்லும் இளையோரும் மெல்ல அயலாக வல்லெருமை மாயச் சமனாரும் எள்ளி எனது ஆவி கொள்ளை கொழுநாளில் உய்ய ஒரு நீ பொற்கழல் தாராய்.
தொல்லை மறை தேடி இல்லை எனு நாதர் சொல்லும் உபதேச குரு நாதா. துள்ளி விளையாடு புள்ளி உழை நாண வெள்ளி வனமீதுற்று உறைவோனே.
வல் அசுரர் மாள நல்ல சுரர் வாழ வல்ல வடிவேலைத் தொடுகோனே. வல்லை வடிவேலைத் தொடுகோனே. வள்ளி படர்சாரல் வள்ளி மலை மேவு வள்ளி மணவாளப் பெருமாளே. எள்ளி எனது ஆவி கொள்ளை கொழு நாளில் உய்ய ஒரு நீ பொற்கழல் தாராய். தொல்லை மறை தேடி இல்லை என நாதர் சொல்லும் உபதேச குருநாதா. துள்ளி விளையாடு புள்ளி உழை நாண வெள்ளி வனமீதுற்று உறைவோனே. வல் அசுரர் மாள நல்ல சுரர் வாழ வல்லை வடிவேலை தொடுகோனே. வள்ளி படர்சாரல் வள்ளி மலைமேவு வள்ளி மணவாளப் பெருமாளே. வல்லெருமை மாயச் சமனாரும் எள்ளி எனது ஆவி கொள்ளை கொழு நாளில் உய்ய ஒரு நீ பொன் கழல் தாராய். அடியேன் உய்யும் பொருட்டு ஒப்பற்ற உனது திருவடியை தந்து அருள்வாயாக. வள்ளிக்கொடி படர்ந்துள்ள சாரலை உடைய வள்ளிமலையில் வீற்றிருக்கும் வள்ளியின் கணவனான பெருமாளே, பழமையான வேதங்கள் தேடிக் காண முடியவில்லை என்று முறையிடும் தலைவரான சிவபெருமானுக்கு உபதேசத்தை கூறி அருளிய குருநாதனே, தொல்லை மறை தேடி இல்லை எனும் நாதர் சொல்லும் உபதேச குருநாதா. துள்ளி விளையாடுகின்ற புள்ளி உடைய மான் வெட்கமடையுமாறு இகழ்ந்தவளான வள்ளி வாழ்ந்திருந்த வள்ளிமலை காட்டில் வாழ்கின்றவனே, வலிமை உடைய அசுரர் இறக்கவும் நல்ல தேவர்கள் வாழவும் விரைவாக வேலை செலுத்தியவனே, தாமரை போன்ற கண்ணாலும் முல்லை அரும்பை போன்ற பல்லாலும் துன்பத்தை அடையுமாறு கடல் போன்ற ஆசையை அளிப்பவரும் அள்ளி எடுக்கலாம் போன்ற இனிதாய் அமைந்து நள்ளிரவு போல் இருளுள்ள செயல்களை உடையவருமான விலைமகளிரும் அச்செல்வம் உடைய வீடும் மனைவியும் மைந்தரும் மெல்ல வேறாகுமாறு வலிய எருமை மீது வரும் மாயத்தில் வல்ல யமனாரும் என்னை இகழ்ந்து என் உயிரை கொல்கின்ற போதில் உய்யுமாறு ஒப்பற்றவனான நீ உனது அழகிய கழலணிந்த அடியை எனக்கு அளித்து அருளுக. எள்ளி எனது ஆவி கொள்ளை கொளும் நாளில் உய்ய ஒரு நீ பொற்கழல் தாராய். வள்ளி படர்சாரல் வள்ளிமலை மேவு வள்ளி மணவாளப் பெருமாளே. வேதங்கள் தேடியும் காண முடியாதது இறைவன் அடிகள். எனவே தொல்லை மறை தேடி இல்லை எனும் நாதர் என்கிறார் குருநாதர்.